அண்ணா, என்னதுண்ணா அது?
தம்பி, அது ஹல்க் ட்ரெஸ் பா.
ஐ, ஜாலி ஜாலி. அண்ணா, ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்ஸும் இருக்கு.
ஏய், நீ ஸ்பைடர்மேன் எடுத்துக்கோ, நான் ஹல்க் எடுத்துக்கிறேன்.
ஆ, சரிண்ணே.
இப்போ நான் ஸ்பைடர்மேனா மாற போறேன். மாறிட்டேன். நான் ஹல்கா மாற போறேன். மாறிட்டேன். அண்ணே, அங்க பாரு, நம்மளோட ரெண்டு ஃப்ரெண்டு விளையாடிட்டு இருக்காங்க. வா, அவனுக்கு போய் தொலை கொடுப்போம்.
டேய் ராமு, இப்ப பாரு, இந்த பாலை நான் எவ்வளவு ஹைட்ல போட போறேன்னு.
இங்க பாருடா, பால் ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா நானே எடுத்துட்டு வர மாட்டேன், நீ தான் எடுத்துட்டு வரணும், புரியுதா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஃபர்ஸ்ட் பால் புடி. ஏ இந்தா.
<laughs> நான் தான் அப்பயே சொன்னேன்ல, போ போ போய் பால் எடுத்துட்டு வா.
சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். அட, என்னது இது? பார்க்க வெனமோட சூட் மாதிரி இருக்கு.
பசங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
டேய் சாம், என்னை எப்படியாவது காப்பாத்துடா.
உன்னை நான் இங்கிருந்து கீழே தூக்கி போட்டுட்டுமா?
ஸ்பைடர்மேன் ப்ளீஸ் என்னை விட்டுரு.
அட, எங்க இருந்து இந்த ஸ்பைடர்மேனும் ஹல்கும் வந்துச்சு? நம்ம ஃப்ரெண்டை எப்படியாவது இந்த ஸ்பைடர்மேன் கிட்ட இருந்து ஹல்க் கிட்ட இருந்து காப்பாத்தணும். என்ன பண்றது? நம்ம கிட்ட தானே இந்த வெனம் சூட் இருக்கு, இது போட்டு அவங்கள பயன்படுத்தலாம்.
ஏ ஸ்பைடர்மேன், ஹல்க், என்கிட்ட இருந்து யாராலையும் உங்களை காப்பாத்த முடியாது. ஹல்க், நீ வாங்கிக்கோ.
வெனம், என்ன நீ ஹல்க் கிட்ட இருந்தோ ஸ்பைடர்மேன் கிட்ட இருந்தோ காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி.
ஏய் நண்பா, நான் உன்னோட ஃப்ரெண்டுடா.
டேய் நீயா? நீ தான் வெனம் மாதிரி வந்து என்ன காப்பாத்துனியா?
டே சோமு, அது நீயா? நீதான் வெனம் மாதிரி வந்து என்ன அடிச்சியா? உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து இப்ப காப்பாத்த முடியாது. இந்தா வாங்கிக்கோ. உங்களால என்னை எதுவுமே செய்ய முடியாது. அண்ணா, இந்த வெனம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குண்ணா. ஆமா தம்பி, வா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த வெனாம தாக்கலாம். இந்தா வாங்கிக்கோ.
ஐயோ அம்மா, இந்த ஹல்க் என்ன அடிச்சிடுச்சே.